Guys, welcome back to Syed View and welcome back to another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். காலையில் மணி 8:57 ஆயிடுச்சு. நான் எங்கே இருந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன்னா, எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரேஷன் பொருள் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது நேற்றே போனோம். போயிட்டு பார்த்தாக்கா இல்லை. சரி அப்படின்னு வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் இருந்தோம். அப்புறம் நேற்று வந்து போகிறதுக்கு நேரம் கிடைக்கல. ஏன்னு கேட்டாக்கா வேலை அப்படி சரியான வேலையாக இருந்துச்சு. சரி ஓகே, அது போக இருக்கட்டும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. மேகத்தை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது ஸ்கை. சரியா? சரி ஓகே, இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குறது மதியம் தான் பார்ப்பீங்க, இல்லை ஈவினிங் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்தியாவில் இருக்கும்போது. சரி, நான் வந்து காலையிலேயே வண்டி எடுத்துக்கிட்டு ஜம்மியாவுக்கு வந்து ரேஷன் பொருளை வாங்க கேட்டாக்கா எல்லா பொருளுமே இருந்துச்சு. வா சூப்பர் நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு இப்போ நான் நேராக வீட்டுக்கு போகிறேன். பாய் வீட்டில் இருக்கிறாரு. ஏன்னு கேட்டாக்கா நான் ரெண்டு பேரும் ஒரே இதாக வர முடியாது. அதனால தான் இப்போ நான் மட்டுமே வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அல்மீராவுக்கு போயிட்டு அந்த ரேஷன் பொருள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிக்கப்பை வந்து கழுகுனேன். ஏன்னு கேட்டால் நேற்று வந்து மழை வந்துருந்துச்சு. அதில் வந்து கொஞ்சம் அந்த தூசி துப்ப இந்த கொச்ச கொச்ச இந்த இதெல்லாம் இருந்துச்சு, அழுக்கு இழுக்குமா இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு நல்லா கழுகு கழுகுன்னு கழுகி தேய்ச்சி எடுத்து இப்போ நல்லா சூப்பராக வச்சு உள்ளாக்க எல்லாத்துலேயுமே வந்து நல்லா தொடச்சி வச்சாச்சு. அது போக ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ வண்டி கழுகுற வீடியோ வந்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி நான் அந்த வண்டி கழுகுற வீடியோ வந்து உங்களுக்காக வேண்டி நான் போடுறேன். அதே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படி வண்டி கழுவுறேன், என்ன மாதிரி கழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போ வண்டி கழுவுறதுல வந்து 3 விதங்கள் இருக்குது. ஒன்று பேசிக் மாடலு, ஒன்று ஃபஸ்ட்டு, இன்னொன்று செகண்டு. சரிங்களா? இந்த பேசிக்னா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, சும்மா துணியை எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே பாடி, அதுக்கப்புறம் வந்து இந்த கண்ணாடி, இந்த இதுகள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது. என்னங்க இது வண்டியெல்லாம் எடுத்து இப்படி நிப்பாட்டியிருக்காங்க. புது வண்டிங்க, டெலிவரி பண்ணுறாங்க போல். சரி ஓகே ரைட்டு இருக்கட்டும். அப்போ அந்த யாரோ புது வீட்டுக்கு வந்திருக்காங்க போல், அதான் மொத்தமாக கார் வாங்கியிருக்காங்க. ஒரு கண்டெய்னரில் வந்து ஏற்றி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ இந்த துணிகளை மட்டும் எடுத்து மேக்கப் பண்ணி விட்றது வந்து பேசிக்கு, சும்மா தொடச்சி விட்றது. ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக, அதாவது வீட்டில் இருக்கிற சர்ப்பு இல்லைன்னா வந்து அந்த லிக்விடு, அந்த அந்த இது இருக்கும் பாருங்க, சோப்பாயில், அந்த இதுகளை எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணியில் நுர வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுட்டு அதை வச்சு க்ளீன் பண்ணி வீலு, ரம்மு, அது இது டிம்மு, லைட்டு ஈட்டு, அதுக்கப்புறம் மர்க்காடு இருக்காடு எல்லாத்தையும் வச்சு க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தண்ணியை மட்டும் அடித்து விட்டு தொடச்சி விடுறது செகண்ட் குவாலிட்டி. அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் பெஸ்ட்டு குவாலிட்டி. ஏன்னா ஒரு வாரத்துக்கு தூசி வந்து உட்காந்தாலுமே துணியை வச்சு தொடச்சி விட்டோம்னா அது வாட்டுக்கு டப்பு டப்பு டப்புன்னு பறந்துடும். ஆமாம், ஆனால் வந்து பெரும்பாலும் நமக்கு வந்து இவங்க வந்து கழுவ சொல்கிறது வந்து எப்படி சொல்கிறாங்கனாக்கா, ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லைன்னா செகண்ட் குவாலிட்டி. பேசிக்கலாம் கழுகுனீங்கன்னா தொலைச்சி போடுவாங்க, தொலைச்சி, ஆமாம் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தமிழ்லாம் சொல்ல மாட்டாங்க, அரபியில் தான் சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கனாக்கா, லாசிம் அத்தி மோய் கசில் சியாரா. எப்படி? லாசிம் அத்தி மோய் கசில் சியாரா ஆக்சன் ஜைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சன் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. ஜைன் அப்படின்னாக்கா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இதாக வந்து போகும். ஆனால் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு நிறைய வீட்டுகள்லாம் வண்டிக்கு தண்ணி ஊற்றி அடித்து க்ளீன் பண்ணுறவங்க தான் அதிகம். சரி ஓகே, நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து அண்ணன் ரூமுக்கு வந்துட்டேன். யார் ரியாஸ் அண்ணன் ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க வந்தேங்க. ஜாமான் கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு ஒரே உடம்பு ஒன்று. ஏன்னா ஒரே ஒரு வீட்டுக்கு தான் ஜாமான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. 2-3 வீட்டுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒரே ஒரு வீட்டுக்கு தானே கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் தான். அண்ணன் வண்டி தான் நிற்கிது பாருங்க. அண்ணன் வண்டி, இதான் அண்ணன் வண்டி. இம்ரான் வண்டி நிற்கிதான். இம்ரான் வண்டி மாதிரி தெரியுது, யாருட்டுன்னு தெரியலை. சரி ஓகே, இம்ரான் மாதிரி தான் தெரியுது இந்த நிசானு. சரி போயிட்டு டக்குன்னு ஜாமானை வாங்கிட்டு ஓடி வந்துடும். கரெக்டாக 5:48. இப்போ நான் எங்கே போயிட்டு வந்தேன்னா, அல்மீராவில் போயிட்டு ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 ட்ராலி வந்துச்சுங்க. நான் ஒரு ட்ராலி, பாய் ஒரு ட்ராலி, எங்கள் வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட் அவங்க ஒரு ட்ராலி, அதுக்கப்புறம் அங்கே ஜமியாவில் வேலை பார்க்குறவங்க அவங்க ஒரு 3 ட்ராலி, ஆக மொத்தம் 6 ட்ராலி எடுத்து கொண்டு வந்து 2 வண்டியில் ஏற்றிக்கிட்டு நேராக வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இப்போது நான் வந்து ஒரு லொக்கேஷன் பார்த்து போய்கிட்டு இருக்கிறேன். நான் அந்த ஜம்மியாவுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பாருங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பெட்ரோல் அடித்தேன். பெட்ரோல் அடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்தேன். அப்புறம் வேலை வந்துருச்சு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த லொக்கேஷனில் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து எம்பசி ஆஃப் கென்யா, அந்த இதுக்கிட்ட இருக்குது போல் அந்த வீடு. அங்கே தான் போயிட்டு ஒரு வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், பள்ளியை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது.
நான் அந்த அல்மீராவுக்கு போனோம். அல்மீராவுக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 வண்டி ட்ராலி ஜாமான் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா. வந்துட்டு அதோட வண்டிக்கு பெட்ரோல் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. பெட்ரோலையும் அடிச்சுட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு முகமது பாயெல்லாம் வந்திருந்தார். அவரையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சாயெல்லாம் குடிச்சிட்டு அவரை கொண்டு வந்து வீட்டில், நம்ம வீட்டில் தான் வெளியில் வந்து நிற்க வச்சுட்டு நான் போய் வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அதோட அவங்க வீட்டில் இருந்து அவங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு. சரி அதோட போயிட்டார். சரி ஓகே, இதெல்லாம் வந்து இருக்கட்டு. அதுக்கப்புறம் நான் கமெண்ட்ஸுகளை வந்து படித்தேங்க.
அதாவது இப்போது நிறைய கமெண்ட்ஸ் வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ப்ரோ குக்கிங் வீடியோ போடுங்க, ப்ரோ சமையல் வீடியோ போடுங்க, சமையல் பண்ணி போடுங்க, சமையல் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சையது வசீம் ப்ரோ வந்து நீங்கள் அரபு வார்த்தைகளை கற்றுக் கொடுக்க மறந்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன் சகோ. சரிதான், பட் அதுக்குத்தான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து சொல்ல வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அதே சையது வசீம் ப்ரோ தான் சகோ, ஒரு ஹவுஸ் டிரைவரின் தகவல் மற்றும் வாழ்க்கை அனுபவத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா. இது வரப்போகும் ஹவுஸ் டிரைவருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அண்ணா. மேலும் உங்கள் வீடியோவில் இரண்டாவது விஷயம் காமெடி தொடர்பு கொள்ளுங்கள். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது சகோ. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றுங்கள் அண்ணா. Bro please take the some Arabic words in daily videos அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ஓகே, நமக்கு தெரிஞ்சதை அரபியில் வந்து சொல்லுவோம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறதுனாக்கா, இப்போ வந்து பேசிக் அரபி இருக்குது, பியூர் அரபி இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுல்ல. இப்போ வந்து சவுதி அரேபியாவில் வந்து பேசுகிற அரபிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூராக இருக்கும். அதாவது நம்மளுடைய தமிழ் வந்து எப்படி, அதாவது இங்கே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறது வேற, இந்த இடத்தில் வந்து உட்காருங்க அது ஓகே, இவ்விடத்தில் அமருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது இப்போ இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம போகாமல் நமக்கு தெரிஞ்ச ஒரு இதில் வந்து நம்ம போவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மா. இப்போ அம்மாவுக்கு வந்து அரபியில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா உம்மி, மாமா இப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகோதரன், அதுக்கு வந்து அஹு. சரி, அஹு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லா. அதுக்கடுத்து மாஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகப்பனார், தந்தை இருக்குதுல்ல, அதுக்கு வந்து அப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பாபா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை உபூச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இந்த பேனா இருக்குது. இந்த பேனாவுக்கு வந்து கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? கலம், ஜீப் கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீப்னா எடு. ஓகே, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஜீப் அப்படின்னா எடு, கலம் அப்படின்னாக்கா பேனா. ஓகே, அதாவது இது வந்து பில்லு. ஓகேவா? இது வந்து பில்லு. பில்லை நீங்கள் விட்டுருங்க. இது வந்து சாதாரண ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க. இது வேஸ்ட் பேப்பரு.
இந்த பேப்பருக்கு பேர் வந்து அரபியில் வந்து வரக் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? வரக். அதே இது பில்லு இருக்குது பார்த்தீங்களா? பில்லுக்கு வந்து என்ன அரபியில் சொல்லுவாங்கனாக்கா ஃபத்தூரா. என்னது? ஃபத்தூரா. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து முடி இருக்குது பாருங்கள், இந்த முடிக்கு வந்து ஷார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஷார். பல்லுக்கு வந்து அரபியில் வந்து அஸ்னான். என்னது? அஸ்னான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே வலதுபுறத்துக்கு வந்து எமீன். எப்படி? எமீன். இடதுபுறத்துக்கு வந்து எஸ்ஆர், எஸ்ஆர். நேராக போகிறதுக்கு வந்து சீதா, சீதா. ஓகேவா? அடுத்து வந்து you turn இருக்குது பாருங்கள், அதாவது திரும்புறதுக்கு ரஜ்ஜா, ரிஜ்ஜா. ஓகேவா? இது வந்து எனக்கு தெரிஞ்ச உச்சரிப்பில் நான் சொல்கிறேன். இதில் வந்து இன்னும் உச்சரிப்பாங்க, அது நல்லா நாக்கு உள்ளே போய் வெளியில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து சும்மா ஒரு பேசிக் அரபிக். ஓகேவா? ரெண்டாவது நீங்கள் வந்து டிரைவராக வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிய வேண்டியது எமீன், எஸ்ஆர், ரஜ்ஜா, ஜித்தம். ஜித்தம் அப்படின்னாக்கா முன்பகுதி, ஓரா அப்படின்னாக்கா பின்பகுதி, ஓரா அப்படின்னா பின்பகுதி, ஜித்தம் அப்படின்னாக்கா ஃப்ரண்ட்டு. ஓகேவா? ஃபோக் அப்படின்னாக்கா மேலே, ஃபோக் அப்படின்னா மேலே, தஹத் அப்படின்னா கீழே, தஹத் அப்படின்னா கீழே. ஓகேவா? இந்த வார்த்தைக்கு எல்லாமே உங்களுக்கு அரபியில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அது அடுத்தது வந்து நாளைக்கு ஒரு இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சொல்லித்தர்றேன், எனக்கு தெரிஞ்ச அரபிக்கில். ஓகேவா? ஆமாம். அதை நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அடுத்து வேறு எதுக்கு நம்ம போகணும் இல்லையா? அதனால் வந்து ஆமாம், அடுத்ததுக்கு நம்ம போகும்போது நம்ம இதை வந்து இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்ததை வந்து அடுத்த வேர்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இன்றைக்கி ஒரு இது அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப வேலை ஒன்றும் நமக்கு வந்து கிடையாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு அந்த லொக்கேஷன் போட்டு போனோம் பாருங்கள். அந்த வீட்டில் போயிட்டு ஜாமான் கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு என்னுடைய பெட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து கவர் போட்டு, தலையணைக்கு கவர் போட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் வச்சு இது பண்ணினது. கொஞ்சம் பெட்டுக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சு இது பண்ணோம்னா நமக்கு நல்லது இல்லையா? ஸோ அதனால தான் நானே எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி வச்சேன். அவ்வளவுதான். வேறு என்ன, நாளைக்கு வந்து எங்கள் முதலாளி வந்து எங்கே போக சொல்லியிருக்காருன்னா, அல்சாது சாரி எதுனா சல்வா ரோட்டில் வந்து நம்ம அந்த டைல்ஸ் இது எல்லாம் இருக்குது, அதெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருந்தார். அதை நாளைக்கு ஒரு இதில் பார்ப்போம். இன்றைக்கி அவ்வளோதான் விலாகு. ஸோ மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. நான் சொல்லிக் கொடுத்த அரபியில் உங்களுக்கு தெரிஞ்சது தவறு, இது வந்து இப்படி வராது ப்ரோ, தவறு நீங்கள் சொன்னது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.